மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
என் ரத்தத்தில் ரத்தமாக உகந்த என் வாழ்க்கையிலே இன்று முழுமை அடைந்த நாள். காரணம், நான் புரட்சி தலைவரோட நடித்ததில்லை, பேசினதில்லை, பழகினதில்லை. என்னடா வாழ்க்கையில் அப்படி ஒரு சந்தர்ப்பம் எப்படா வரும்னு நினச்சேன். அந்த நாள் இந்த நாள். என்றும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அவர்தான் புரட்சி தலைவர். அவரை பற்றி சொன்னார் மயில்சாமி அவர்கள். காரணம், அவரை பற்றி நிறைய விஷயங்கள்ல அவர் வந்து நிறைய டயக்னைஸ் பண்ணுவார், எனக்கு தெரியும். காரணம், அவர் மிகவும் நேசித்தவர். நான் என்னைக்கு வந்து மயில்சாமி அவர்களை சினிமாவில் சந்தித்தேனோ அன்றிலிருந்து அவர் பேசும்போதெல்லாம் புரட்சி தலைவர் பற்றி தான் பேசுவார். அன்றிலிருந்து இன்று வரை என்றுமே அவர் அப்படி தான். என்னால் அவர் பேசும்போது எனக்கே அப்படியே நான் ஒரு ரசிகனாய் தான், உங்களை மாதிரி தான் அவரை இவர் பேசும்போதும் சரி, நம்ம வின்சென்ட் அசோகன் அவர்கள் பேசும்போது அப்படியே ஆச்சரியமாக பார்த்தேன். ஒரு முழுமையான நாள் சொல்கிறது காரணம், ஒரே ஒரு வாட்டி தான் நான் புரட்சி தலைவர்களை நேரில் பார்த்துருக்கேன். எங்கன்னா சோலா ஹோட்டலில் ஷூட்டிங், தேங்காய் சீனிவாசன் அவர்கள். நான் அப்போ ஸ்கூல் படிக்கிறேன். நாங்களாம் அப்படி இப்படி கை காட்டுறோம். அப்படி திரும்பி பார்த்தார். ஆஹா, அதுதான் பார்வை, அதுதான் சிரிப்பு. அந்த ஆப்பிள் முகத்தில் அப்படியே பார்த்தேன். எங்க பார்த்தோம், நீங்கள் எப்படி கை காமிக்கிறீங்க அது மாதிரி கை காமிச்சேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு பாக்கியம் என்னென்னா, புரட்சி தலைவர் படத்தில் ஃப்ரண்ட் ரோவில் தான் உட்காந்து பார்க்கணுமா. நானும் முதல் ரோவில் உட்காந்து அந்த ட்ரெய்லர்லாம் பார்த்தேன். நான் என்றுமே அவருடைய ரசிகன்தான். அவரை பற்றி நான் ஒரு சிலர் சொல்லி கேள்வி, எல்லாருமே சொல்லுவாங்க சினிமாவில். அதில் ஒரு முறை பி வாசு இருக்கார் இல்லையா, டைரக்டர் பி வாசுடைய தந்தை தான் புரட்சி தலைவர் அவர்களுக்கு வந்து மேக்கப் ஒப்பனையாளர்.
ஒரு பீதாம்பரம் அவர்கள் ஒரு வாட்டி வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, என்னப்பா அப்படின்னு நான் சொன்னப்பா, நீங்களாம் வந்து புரட்சித் தலைவர் கூட நிறைய மேக்கப்லாம் போட்டு இது பண்ணியிருப்பீங்க, அவர் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்லுங்க அந்த மாதிரி ஒரு ரெண்டு விஷயம் சொன்னார். புரட்சித் தலைவர் என்ன பண்ணுவாரா, மேக்கப் பண்ணும்போது டல்லாக இருந்துட்டாரா, டக்குன்னு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு வரான். இந்த மாதிரி இப்படியாச்சு அப்படியாச்சுன்ன உடனே அப்படியான்ட்டு என்ன பண்ணுவாராம், சொல்லவே மாட்டாராம். அது எப்படி செஞ்சாருன்னு தெரியவே தெரியாதான். பார்த்தீங்கன்னா எல்லாம் செட் ஆகிடுமா, மறுநாள் வந்து இப்படி காலைல வந்து ரொம்ப நன்றிங்கன்னு வர. அதே போல் உலக நடிகர்களிலே ஒரு முக்கியமான ஒரு குணாதிசயத்தை பீதாம்பரம் அவர்கள் சொன்னார். புரட்சி தலைவர் அவர்கள் வாயிலிருந்து கெட்ட வார்த்தை வரவே வராது, அறச்சொல் வராதாம், கெட்ட வார்த்தை பேசவே மாட்டாராம். பீதாம்பரம் அவர்கள் சொன்னார், ஒரு மனிதன் அப்படி வாழ்ந்தாலே அவன் மனிதன் அல்ல, கடவுள். புரட்சி தலைவர் கடவுள். இன்னைக்கு ஏதோ நீங்கெல்லாம் இருக்கீங்க, நீங்கெல்லாம் எத்தனாவது தலைமுறை, அதாவது இப்போ நம்மளாம் வந்து இங்கிருந்து அவரை வந்து பாராட்டுறோம், பேசுகிறோம், அவரை வந்து அப்படி ரசிக்கிறோம். இதற்கு முன் அவர் ஆரம்ப காலத்தில் இருந்த அவர்களை, அவருடைய ரசிகர்களை நினச்சி பார்த்தோன்னா இன்னும் ஆச்சரியமா இருக்கு. அப்படியே துடிப்பாங்களாம், அந்த துடிப்பு. ஆனால் அப்பேற்பட்ட விழா இந்த விழா. இந்த விழாவில் நான் இங்கே கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் மட்டும் இல்லை, அவருடைய ஒவ்வொரு படமும் இது மாதிரி வரணும். சொன்னார் உலகம் சுற்றும் வாலிபன்னு. ஐயோ, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த டிஎம் சௌந்தரராஜன் வாய்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய எம்ஜிஆர் பாடல்கள் தான் நான் வந்து ஸ்டேஜில் பாடிக்கிட்டு இருக்கேன். பாட்டு இருக்கேன், நான் ஆணையிட்டார் அது நடந்து விட்டார். என்ன பாட்டு! புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். என்ன பாட்டு, என்னென்ன படங்கள், அவ்வளவு அதாவது எனர்ஜி, மக்களுக்கு வந்து எனர்ஜி கொடுத்த ஒரு மாபெரும் தலைவன் சொன்னா புரட்சி தலைவர் தவிர வேறு யாருமே இல்லை. ஸோ அவர்கள் காலத்தில் நாம் வாழணும்னா கூட அவர்களை வந்து நினச்சி நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கோம். அவர் கடவுளாகத்தான் இருக்கிறார். இவங்க சொன்னாங்க வரும்போது ஏதாவது நீங்கள் மிமிக்ரியில் ஏதாவது ஒன்று பண்ணோன்னு, ஒரே ஒரு விஷயந்தான் நான் அப்படி இங்கே உட்காந்துருக்கும்போது டைப் பண்ணேன். அது நான் வந்து எப்பவுமே தெரியும், நான் வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி பேசினா உங்களுக்கு பிடிக்கும். இப்போ பாருங்க அவர் வாய்ஸில் இப்போ சொல்கிறேன், கண்ணா கண்ணா ஏழை சிரிச்சா மகிழ்ச்சி, கண்ணா ஏழை சிரிச்சா மகிழ்ச்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நான் என்றைக்குமே புரட்சி. ஸோ அப்பேற்பட்ட அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஹீரோக்களுமே புரட்சி தலைவர் அவர்களுக்கு மாபெரும் ரசிகர்கள் தான். எங்களுக்கு வந்து என்னன்னா, அவர் வந்து எங்களுடைய கலை குடும்பத்தின் கடவுள். அவர், அவரை நினைச்சு நினைச்சு தான் நாங்களாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அவருடைய கொள்கைகள், அவருடைய ஒழுக்கங்கள். மயில்சாமி சொன்ன மாதிரி தியேட்டரை பத்தி சொன்னார். அந்த தியேட்டர் ஒரு மயில்சாமிக்கு எல்லாருமா சேர்ந்து ஒரு வாட்டி கை தட்டணும் நீங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது மக்களை வந்து நினைச்சு வாழும் மனிதர்கள் இந்த நாட்டில் ரொம்ப கம்மிங்க. மக்களை நினைத்து வாழ்ந்த மாபெரும் நடிகர் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் மட்டும்தான். அவ்வளவு அற்புதமான மனிதர். அவருடைய காலத்திலே நாங்கள் வாழவில்லை என்றாலும் இது போன்ற நிகழ்வுகளிலே நாங்கள் கலந்து கொண்டு உங்களை போன்றவர்கள் எங்களுக்கு கரவோசை தட்டும்போது அவர் காலத்தில் வாழ்ந்த ஒரு நினைப்பு எங்களுக்கு வருகிறது. கூறி உங்கள் சார்பாக விடைபெறுகிறேன். வாழ்க புரட்சி தலைவர்.